கெட்டது செய்றியா, அந்த கெட்டதுக்கான ஒரு ஒரு காயினையும் வச்சுட்டே இருப்பான். நீ என்ன செய்யற அதுக்கான பலனை நான் கொடுத்தே தீருவேன் அப்படின்ற ஒரு பர்சனோட பிடியில இருக்க அப்படின்றதுனால, பிடியில இருக்கிறீங்க அப்படின்றதுனால இந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் இருக்கணும் அப்படின்றது என்னோட ஒரு அட்வைஸ். இதை நீங்க எடுத்துக்கிறதோ எடுத்துக்காதோ உங்களோட ஒரு மனசை பொறுத்தது. பியாண்ட் that இது வந்து எத்தனை பர்சன்டேஜ் நம்ம சுய ஜாதகத்துல இம்பாக்ட் இருக்கும் அப்படின்றது உங்க சுய ஜாதகத்தை பார்க்கணும். சுய ஜாதகத்துல என்ன தசை நடக்குது, தசநாதன் எந்த பாவத்துல இருக்கா. இப்ப நிறைய பேர் இதை பார்த்துட்டு இருக்கும்போது, ஆல்ரெடி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எங்களுக்கு ஓடிட்டு இருக்கு அப்படின்னா உங்க சுய ஜாதகத்தை ஒரு முறை அனலைஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதை எப்படி கொண்டு போக போறீங்க, பிளஸ் ஆவா மைனஸ் ஆவா, இது உங்க கையில இருக்கு அப்படின்னு சொல்லலாம். பியாண்ட் that மற்ற பிளானட்ரி பொசிஷன்ஸ் எப்படி இருக்கு அப்படின்னா 7ல ராகு, 7ல ராகுவே வந்து பாருங்க டிசம்பர் 5 வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு குருனோட பார்வை இருக்காது. டிசம்பர் 5க்கு மேல குருனோட பார்வை இருக்கும். பட் பியாண்ட் that அந்த 7 அப்படின்றது கலத்திரஸ்தானம். கலத்திரஸ்தானத்துல ராகு இருக்காரு அப்படின்னாலே கணவன் மனைவி உங்களுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல உறவு அப்படின்றது மெயின்டைன் ஆகக்கூடாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன். அதுக்கு மேல குருனோட பார்வை இருக்கு. குரு வக்ரகதி அடைஞ்சிருக்காரு அப்படின் போது ஆஃப்டர் வந்து டிசம்பர் 5 குருனோட பார்வை இருக்கு. குரு வக்ரகதி அடைஞ்சிருக்காரு அப்படின் போது நம்மளை ரியலைஸ் பண்ண வைக்கும். நம்ம நம்ம மனைவிக்கு தப்பு செஞ்சுட்டோம்ப்பா, நம்ம நம்ம கணவனுக்கு தெரியாம இது செஞ்சது தப்பு, இதை நம்ம செஞ்சிடக்கூடாது அப்படின்ற ஒரு சில விஷயங்களை நமக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா உணர்த்தும். அது எப்படி நடக்கலாம், நல்லபடியாகவும் நடக்கலாம், ஒரு சில அசிங்கம் அவமானம் ஒரு அவசொல் அவப்பேர் வந்தும் நடக்கலாம். ஏன்னா சனி அஷ்டமத்துல இருக்கா இல்லைங்களா. ஸோ நான் முன்ன சொன்ன இந்த சுக்கிரனோட இது செக்ஷுவல் தாட்ஸை அதிகப்படுத்தும் இந்த காம்பினேஷன் அப்படின்னு, அதை வந்து கொஞ்சம் நல்லபடியா கொண்டு போறது நல்லது அப்படின்றத திருப்பி ஒரு முறை ராகு இன்சிஸ்ட் பண்றார். அதுக்கப்புறம் 8ல சனி, அஷ்டம சனி. அஷ்டம சனி வந்து பாத்தீங்கன்னா டிசம்பர் 5 வரைக்கும் தான் நம்மளுக்கு குருனோட பார்வை அவர் மேல இருக்கும். டிசம்பர் 5க்கு மேல குருனோட பார்வை இருக்காது. அகைன் சனி நான் கோயிங் டு ஸ்டார்ட், நான் என்னோட ஆட்டத்தை ஸ்டார்ட் பண்ண போறேன் அப்படின்னு ஆரம்பிப்பாரு. அப்ப ரொம்ப சிம்பிள். நம்ம வந்து பாருங்க ஆரோக்கியத்துல கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வேலை செய்யற இடத்துல சின்ன சின்ன கான்ஃபிளிக்ஸ் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. அதை வந்து இதுவும் கடந்து போகும் அப்படின்னு அமைதியா இருந்துக்கோங்க. ஓகேங்களா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல சின்ன சின்ன பிரச்சனைகள் குழப்பங்கள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதுக்கு நம்மளேவும் காரணமா இருக்கலாம். 10% நம்ம காரணமா இருக்கிறோம்.